அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கார்த்திகை தீபத்தன்று எத்தனை நாட்களுக்கு எத்தனை விளக்குகள் நமது இல்லத்தில் ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி விரிவாக இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் பரணி தீபம், அதாவது திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த பரணி தீபம் பாவங்களை போக்கக்கூடியது. தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்க வேண்டுமானால் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரத்தன்று இல்லமெங்கும் விளக்கேற்றி இறைவன் சன்னதியிலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். தீபம் ஏற்றுவதே புண்ணியம். அதிலும் எத்தனை வகையில் தீபங்கள் ஏற்றி வழிபடுகின்றோமோ அதற்கு தகுந்தவாறு பலன்களும் புண்ணியங்களும் உண்டு அப்படின்னு சிவாச்சாரியர்கள் சொல்கிறாங்க. ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டால் மனதில் அமைதி நிலவும், குழப்பங்கள் யாவும் விலகும். 9 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் நவக்கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகிவிடும், தீய சக்திகள் நம்மை அண்டாது. 12 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் ஜென்ம ராசியில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் நீங்கும், எதிர்ப்புகள் அனைத்தும் அழியும், எதிரிகள் நம்மை விட்டு விலகிச் செல்வார்கள். 18 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் இந்த தலத்தில் சர்வசக்தியும் நமது இல்லத்தில் குடிகொள்ளும், தனம் தானியம் பெருகும், குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார்கள். 27 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் நட்சத்திர தோஷங்கள் அனைத்தும் விலகும். 27 நட்சத்திரங்கள் மற்றும் 9 கிரகங்கள் ஆகியவற்றுக்குமாக 36 தீபங்களாக ஏற்றி வழிபட்டால் எடுத்த காரியம் யாவும் கைகூடும். திருமணம் முதலான தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் விரைவில் நடந்தேறும். 48 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் தொழில் வளரும், மனோபயம் நீங்கும், மனோபலம் பெருகும். 108 தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும். நாமும் நம் சந்ததியும் செழிப்புடன் வம்ச விருத்தியுடன் வாழலாம் அப்படின்னு திருவண்ணாமலை கோயிலோட குருக்கள் சொல்கிறாங்க. இந்த விளக்குகளின் எண்ணிக்கைகளை கொண்டு திருக்கார்த்திகை தீப நன்னாளில் நம் வீடுகளில் விளக்கேற்றலாம். திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபமும், கார்த்திகை அன்று மகா தீபமும், அதற்கு அடுத்த நாளும் ஆக 3 நாட்களுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். பஞ்சு திரியும் நல்லெண்ணெயும் பயன்படுத்தி ஏற்றுவது சிறப்பு. விளக்குகளை சுத்தம் செய்து பொட்டிட்டு விளக்குகளை ஏற்ற வேண்டும். முதலில் குப்பை குழி, அதாவது பழைய காலத்தில் அது எருக்குழின்னு சொல்லுவாங்க விவசாயம் செஞ்சிட்டு இருந்தவங்க. அதனால் இப்போ நம்ம குப்பை தொட்டி வைக்கிற இடத்துல ஒரு விளக்கு ஏற்றணும். அடுத்தது சமையல் அறையில் உப்புல ஒரு விளக்கு ஏற்றணும். வீட்டின் பின்புறம் மற்றும் வீட்டில் உள்ள அனைத்து அறைகள், வீட்டின் வெளியே யமதீபம் ஒன்று என்று அவரவர் வசதிக்கேற்ப எத்தனை விளக்குகளால் அலங்கரிக்க முடியுமோ அத்தனை விளக்குகளை ஏற்றி இல்லத்தை அலங்கரிக்கலாம். ஒவ்வொரு விளக்கிலும் சக்தி குடியேறுகின்றாள் என்பதாக ஐதீகம். அது சிவசக்தியாக இருந்து நமது இல்லத்தை வலிவாக்கு காத்தருளும். தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். இல்லத்தில் இதுவரை இருந்த தரித்திரம் அனைத்தும் நீங்கும். தீபங்கள் தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிடலாம். அஷ்டலட்சுமிகளும் வீட்டில் குடியேறி ஐஸ்வர்யம் பெருகுவதற்கு இந்த தீப திருநாளில் திருவிளக்கேற்றி வழிபடுவோம். ஜோதியே போற்றி, திருவிளக்கே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி. நன்றி, வணக்கம்.